Hello dears, welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்துட்டு ரோஸ் பூக்கள் வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது நீங்கள் எல்லோ ஸ்டைப் ரோஸ். யாருக்கெல்லாம் எல்லோ கலர் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு உங்களோட லைக் 3 லைக் வந்தால் கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு விதைகள் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீயாக. ஸோ அந்த வகையில் செலக்ட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 20 மெம்பர்ஸ் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கும் ஃபஸ்ட் லாட்டில் மிஸ் ஆனவங்களுக்கும் நான் வந்துட்டு விதைகள் கொடுக்க போகிறேன். ஒரு 5 பேர் மட்டும் நீங்கள் வந்துட்டு அட்ரஸ் அனுப்பாமல் இருக்கீங்க. அவங்களும் வந்துட்டு எனக்கு இன்றைக்கி இல்லை நாளைக்கு மதியத்துக்குள்ளே அனுப்பிடுங்க. உங்களுக்கு நான் மண்டே வந்து போஸ்ட் பண்ணி அதுக்குரிய வீடியோவும் போடுறேன். நாளைக்கு என்னெல்லாம் விதைகள் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் நான் விதைகள் கொடுப்பேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட வீடியோ கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் எண்டுக்குள்ளே நான் வந்துட்டு விதைகள் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் அதையும் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து வந்துட்டு என்ன தான் ரோஸ் இருந்தாலும் எந்த ரோஸுமே இந்த பன்னீர் ரோஸ் பக்கத்தில் வர முடியாது. கலர்லேயும் சரி, ஃப்ராக்ரன்ஸ்லேயும் சரி, நல்ல செடி பெருசாக கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரகம் தாங்க இது. நீங்கள் ஈஸியாக இதுக்கு வந்து டீ தூள் கம்போஸ்ட் வந்து அதிகமாக கொடுங்க. இந்த 7 டேஸும் மொட்டுக்கள் அதிகமாக வைக்கிறதுக்கும் பன்னீர் ரோஸுக்கும் முக்கியமாக நான் மெயினாக இது ரெண்டுக்கும் மெயினாக வந்து கேரிங் பண்ணேன். அதிக அளவுக்கு கொடுத்தேன் டீ கம்போஸ்ட்டு. ஏன்னா இது எனக்கு கிச்சன் கார்டன் பக்கத்துலேயே இருக்கனால அதை அதிகமாக போட்டுருவேன் டீ வேஸ்ட்டை அலசி. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு முட்டுகள் கொத்து கொத்தாக இருக்கும். இது ஸ்வீட் அவலாஞ்சி. அப்புறம் என்கிட்ட ரெட் பீனாட்டோ இருக்குது, பர்த்டே பார்ட்டி இருக்குது. இந்த மாதிரி ரோஸ் கலெக்ஷனே ஒரு 23 கலெக்ஷன் கிட்டே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்து வந்து காய் செடிகள் அதுலேயும் வந்துட்டு நிறைய விதைகள் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அந்த விதைகள்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத விதைகள் உங்களுக்கு வந்து சேரப்போது. ஒரு சிலர் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் விதைகள் கொடுங்க, என்னுடைய விதைகளை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்குமே நான் விதைகள் கொடுக்க போகிறேன். என்கிட்ட இல்லாத விதைகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் எனக்கு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லோ ஸ்டைப் ரோஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு ரெட் பினாட்டோ ரோஸ். இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு சூப்பரான முறையில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நிறைய வந்துட்டு க்ரோத் பண்ணலாம். நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது தான் பன்னீர் ரோஸுங்க. நிறைய முட்டுக்கள் இது தாங்க. நான் பன்னீர் ரோஸுக்கும் 7 டேஸ்க்கு தான் மெயினாக வந்து டீ தூள் வேஸ்ட்டு அதிக அளவு கொடுப்பேன். மற்றதை காட்டிலும் மற்றதுக்கெலாம் 15 டேஸ் ஒன்ஸ் இல்லைன்னா 10 டேஸ் ஒன்ஸ் கொடுப்பேன். இதுக்கு வந்து நான் வந்து அடிக்கடி கொடுப்பேன். ஸோ அதனுடைய வளர்ச்சி தான் நீங்கள் கொத்து கொத்தாக முட்டுக்கள் இருக்கிறத, பெரிய செடியாக இருக்கிறத பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இது தாங்க 7 டேஸு. என்ன ஒன்று, இந்த பூச்சி விரட்டி கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன். தேனீக்களும் வந்து வந்து நம்ம பன்னீர் ரோஸ் இருக்கிறனால வருது, நம்ம கார்டனிங்கில் ஈல்டு கிடைக்கும்னு நினைக்கிறோம். அதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவுமே இந்த இலையை அப்படியே உட்காருதுங்க, அப்படியே சுருட்டி எடுத்துகிட்டு போயிடுது, வளைச்சு வளைவாக. அது மாதிரி நான் வந்துட்டு பார்த்தேன் அனுபவத்தில். அதையுமே ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அதை டெலீட் பண்ண வச்சுருந்தேன், அதையும் உங்களுக்கு போடுறேன். ஸோ தேனீக்கள் வரனாலே நமக்கு வந்து இலைகள் வந்துட்டு இந்த மாதிரி திப்பு திப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பைடர் பிரச்சனையும். ஸோ இதுக்கு ஒரு நல்ல டெசிஷன்னா நம்ம 10 நாளைக்கு ஒருக்க பூச்சி விரட்டி கண்டிப்பாக கம்பல்சரி கொடுத்தா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம். ஸோ இது வந்து ரெட் கனகாமரம், இதுவுமே என்கிட்ட இருக்குது. சீட்ஸு நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். இது நீங்கள் தண்டை நட்டு வச்சாலும் வளரக்கூடியது. மழைக்காலங்களில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Happy gardening.